ஒரு தந்தை இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு குடும்பத்தில் தந்தை இருக்கிறார், இரண்டு தந்தைகள், இரண்டு குடும்பம், இரண்டு தந்தைகள். அந்த இரண்டு தந்தையும் சொல்கிறார்கள், நான் எனது குழந்தை மீது எனக்கு மிகுந்த அன்பு இருக்கிறது, சரியான பாசம், எனவே குழந்தை எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பேன், குழந்தை எது ஆசைப்பட்டாலும் செய்து கொடுப்பேன், குழந்தைக்கு என்ன தேவைப்பட்டாலும் அதை செய்வதற்கு சுதந்திரத்தை கொடுத்து விடுவேன். இது ஒரு தந்தை. இன்னொரு தந்தை சொல்கிறார், என் குழந்தை மீது எனக்கு பாசம் இருக்கிறது, அக்கறை இருக்கிறது, எனவே குழந்தை எதை சாப்பிட வேண்டும் என்று நான் தீர்மானிப்பேன், குழந்தை எத்தனை மணித்தியால உறங்க வேண்டும் என்று நான் கற்றுக் கொடுப்பேன், குழந்தை எந்த நேரத்தில் விளையாட வேண்டும், எந்த நேரத்தில் படிக்க வேண்டும் என்கிற சூழலை நான் உருவாக்கி கொடுப்பேன், குழந்தை எதிர்காலத்துக்காக எதை தெரிவு செய்ய வேண்டும் என்பதை நான் அந்த குழந்தைக்கு நான் புத்தியூட்டி வழிகாட்டி வளர்ப்பேன் என்று சொல்வோம். இதில் எந்த தந்தை சிறந்த தந்தை? இரண்டு பேரும் பிள்ளைகளுடைய தந்தை தான். இரண்டு பேரும் குழந்தைகள் அன்பிருக்குன்னு சொல்லுகிறார்கள். இரண்டு பேரும் அதற்காக இரண்டு வழிமுறைகளை கையாளுகிறார்கள். இங்கே தான் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த சமூகத்துக்கு மிக தெளிவாக எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும், எதை எப்படி திட்டமிட்டு செய்ய வேண்டும் என்கின்ற வழிகாட்டுதலோடு ஒரு தலைமைத்துவத்தை வழங்குவது தேவையா இல்லையா என்பதுதான் நீங்கள் முடிவெடுக்க வேண்டிய விஷயம். அது தேவை என்பதனை நாம் புரிந்திருக்கிறோம். கடந்த நகர சபைகளை பொறுத்தவரையில் 3 சபைகளில் நாங்கள் இருந்திருக்கிறோம். நாம் இறைவனுடைய நாட்டப்படி ஆளுங்கட்சியாக இருக்காவிட்டாலும் கூட ஆளுங்கட்சி தமது சொந்த தவறுகள் பலவற்றை திருத்திக் கொள்வதற்கும் நல்ல பல விஷயங்களை செய்வதற்கும் நாம் முன்னுதாரணமாக இருந்திருக்கிறோம்.